என் பொண்ணு ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு எந்திரிச்சு வந்தாங்க. என்னடா ஏதாவது டவுட்டான்னு கேட்டேன். டவுட்டெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நம்ம ஏதாவது சமைக்கலாமான்னு கேட்டாங்க. ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டியான்னு கேட்டேன். ஆ எல்லாம் முடிச்சிட்டேன், செய்யலாமா நாங்கள். சரிவா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு பொட்டேட்டோ வச்சு தாங்க ஒரு டிஷ் ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. ஒரு 3 உருளைக்கிழங்க நல்லா பீல் பண்ணி கழுவிட்டு குக்கரில் போட்டு ஒரு 2-3 விசில் விட்டு வேக வச்சுட்டோங்க. அது வெந்துட்டு இருந்த கேப்பில் வந்து கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன், ஒரு 6-7 பல்லு பூண்டையும் கீத்துக்கா நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிட்டாங்க. எவ்வளோ அழகாக கட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சூப்பராக வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதை நல்லா மசைச்சிட்டு அது கூடவே ஒரு கப்பு கார்ன்ஸ்டார்ச்சும் கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் பெப்பர் பவுடர் ரெண்டையும் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சாச்சு. அந்த மாவை ரெண்டாக பிரித்து பாதி எடுத்து இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிக்கிட்டோம். ஸோ நமக்கு ஈவனாக கட் பண்ணுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்குன்றதுனால ரோல் பண்ணதை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நல்லா உருட்டி லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் எடுத்து அதோட மிடில் பார்ட்டில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணணுங்க. சூப்பரான ஒரு டிசைன் கிடச்சிரும் நமக்கு. இந்த மாதிரியே இருந்த எல்லா மாவையுமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்னு தான் நானும் நினச்சேன். ஆனால் நாங்கள் நினச்ச அளவுக்கு டேஸ்ட் இல்லை. பட் இருந்தாலும் சொல்கிறேன் என்ன தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவெல்லாம் போட்டுட்டோம். உள்ளே போட்ட மாவு ஒரு 2 மினிட்ஸ்லேயே நல்லா இந்த மாதிரி ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சுது. கொஞ்ச நேரத்தில் நல்லா குக்கும் ஆயிடுச்சு. பட் ஆனால் எல்லாமே அதே ஷேப்பில் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் கரைஞ்சிருச்சு. அந்த வெந்த பீசஸை அப்படியே வந்து சில் வாட்டரில் போட்டோங்க. அப்போ தான் இன்னும் வந்து குழையாம இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இன்னொரு பவுலில் கட் பண்ணி வச்சிருந்த பூண்டு, கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸு, கொஞ்சம் சில்லி பவுடரு, கொஞ்சம் செசமி சீடு போட்டு கொஞ்சம் சோய் சாஸும் சேர்த்து நல்லா சூடாக இருக்க எண்ணெயும் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பொட்டேட்டோஸையும் போட்டு கிளறி எடுத்துட்டோங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாய் வைக்கும்போது நல்லா தாங்க இருந்துச்சு. பட் ஆனால் அந்த கார்லிக்கு அந்த ஆயிலோட டேஸ்ட்லாம் எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. குழந்தைங்க நல்லா இருக்குன்னு சாப்பிட்டாங்க. இது என்ன ரெசிபின்னு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.